Hello hi everyone, நம்ம ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு சமைக்கிற வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து vegChilli chapati தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தி நம்ம சுட்டு வச்சுட்டு அதை வந்து பீஸ் பீஸாக நறுக்கி வச்சுக்கிருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேனை இப்போ அடுப்பில் வச்சுருக்கோம். அடுப்பு ஃபேன் ஹீட் ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆயில் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டு கடுகு, அப்புறம் கொஞ்சோண்டு சீரகம், இது ரெண்டையும் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகவும் நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை அதில் போட்டு அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். அடுத்து அது கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சுருங்கினோன்னே அடுத்து திருப்பி நம்மளுடைய தக்காளி, அடுத்து பச்சை மிளகா நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கோம். ஏன்னா அது ரெண்டையும் அப்படியே போட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை அப்படியே போட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிடுவோம். அது நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணி அதுக்குள்ளே நம்ம வச்சுக்கலாம். இப்போ அது கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி, கரம் மசாலா, சீரகப்பொடி, மிளகாத்தூள், சிக்கன் பொடி, தனியாத்தூள் கொஞ்சோண்டு இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் கடைசியில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த சப்பாத்தியை எடுத்து அதில் அப்படியே உள்ளே போட்டோம்னு வைங்க, நம்ம அப்படியே நம்மளுடைய சாப்பாடு வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் ஓவர் ஆயிரும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சில்லி சப்பாத்தி ரெடி ஆக போகுது. இப்போ நம்ம அந்த சப்பாத்தியை நறுக்கி போட்டது உள்ள நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். அந்த மசாலா சப்பாத்தியில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா இது பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லியை நல்லா பிச்சு போட்டு அப்படியே லைட்டாக வதக்கிட்டு ஒரு மூடியை எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடிட்டிங்கிட்டு அப்படியே ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்மளுடைய சில்லி சப்பாத்தி ரெடி ஆயிரும்.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க friends. Thank you friends, thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம யூடியூப் சேனலில் அடுத்து என்ன சமைக்கலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.